இலத்திரனியல் பணம் தொடர்பான சேவைகள் பற்றி இப்போது கற்போம். பொருளொன்றையோ அல்லது சேவையொன்றையோ பெற்றுக்கொள்ளும் பொழுது செலுத்த வேண்டிய கொடுப்பனவு தொகையை பணமாக அல்லது வேறு ஏதும் கருவி ஒன்றின் மூலமாக செலுத்த முடியும். மிக அண்மை காலம் வரையில் வணிகர்கள் கொடுப்பனவு நடவடிக்கைகளுக்காக பொதுவாக தாழ் நாணயம், குற்றி நாணயங்கள், காசோலைகள் என்பவற்றையே பெரும்பாலும் பயன்படுத்தி வந்தனர். நிகழ்காலத்தில் வங்கிகள் இலத்திரனியல் தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியினால் வாடிக்கையாளர்களின் காசு கொடுக்கல் வாங்கல்களுக்கு இலத்திரனியல் முறையில் உச்ச சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. அச்சேவைகள் இலத்திரனியல் பணம் தொடர்பான சேவைகள் என அழைக்கப்பட முடியும். பணத்தினையும் காசோலையும் நேருக்கு நேர் கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு பதிலாக கணனியையும் இலத்திரனியல் பொறியையும் இயந்திரத்தையும் பயன்படுத்தி கொடுப்பனவு செய்தலையே இலத்திரனியல் பண பயன்பாடு என அழைக்கப்படுகிறது. அதாவது இலத்திரனியல் முறையில் அல்லது கணனி வலையமைப்பினூடாக பரிமாற்றப்படுகின்ற பணம் இலத்திரனியல் பணம் எனப்படும். இலத்திரனியல் முறையில் அல்லது கணனி வலையமைப்பினூடாக பரிமாற்றப்படுகின்ற பணம் இலத்திரனியல் பணம் எனப்படும். இதன் பெறுபேறாக ஒரு பிரிவினரிடமிருந்து இன்னொரு பிரிவினருக்கு நிதியானது மாற்றப்படும். இலத்திரனியல் அட்டை அறிமுகத்துக்கு முன்னர் இருந்த நிலைமையை எண்ணி பார்த்தேன். சேமிப்பு கணக்கில் இருந்த பணத்தை மீள எடுக்க வேண்டுமானால் வங்கி கரும நேரத்தில் வங்கிக்கு சென்று காசை மீள எடுப்பதற்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பி சேமிப்பு புத்தகத்துடன் வங்கியில் கருமபீடத்தில் ஒப்படைக்க வேண்டும். நாம் வங்கிக்கு போகும்போது வங்கி எண்ணப்படத்துக்கு எதிரே வரிசையில் பலர் இருப்பர். நாமும் வரிசையில் நின்று நமது நேரம் வந்தபோதுதான் பணத்தை பெற முடியும். அதாவது வங்கி திறந்திருக்கிற கரும நேரங்களில் மட்டும்தான் பணத்தை பெற முடியும். இன்று அவ்வாறில்லை. டெல்லர் இயந்திரத்தை பயன்படுத்தி எந்த நேரத்திலும் இரவிலும் கூட எல்லா நாளும் பணத்தை மீள எடுக்க முடியும். இலத்திரனியல் அட்டையை கொண்டு சென்று கடைகளில் பொருட்களை வாங்கலாம். காசை கொண்டு செல்ல தேவையில்லை. பொருள் வாங்கும் இடத்திலும் தாமதமில்லை. வாகனத்துக்கு பெட்ரோல் நிரப்பும் இடத்திலும் இலத்திரனியல் அட்டையை கொடுத்து பெட்ரோல் நிரப்பலாம்.
இலத்திரனியல் அட்டையை கொடுத்து பெட்ரோல் நிரப்பலாம். பிரயாணம், சுற்றுலா செல்லும் போது கூட பணத்தை காசோலை புத்தகத்தை கொண்டு செல்ல தேவையில்லை. இலத்திரனியல் அட்டையை எடுத்துச் சென்றால் போதுமானது. ஹோட்டல்களில் கூட சாப்பிட்டு விட்டு இலத்திரனியல் அட்டையை கொடுத்து கொடுப்பனவை தீர்க்கலாம். சுற்றுலா செல்லும் போது வெளிநாட்டு பயணத்தின் போதும் காசை கொண்டு செல்வதற்கு பதிலாக இலத்திரனியல் அட்டையை கொண்டு சென்று எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இவ்விதமாக நாம் பயன்படுத்தக்கூடிய கடன் அட்டை, வரவட்டை, தன்னியக்க ரெல்லர் அட்டை, டெல்லர் இயந்திர அட்டை என பல வகை உள்ளன. இப்போது கடன் அட்டைகள் பற்றி பார்ப்போம். அங்கீகாரம் அளிக்கப்பட்ட வியாபார நிறுவனங்களில் பொருள்கள் மற்றும் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக வணிக வங்கி ஒன்றினால் அல்லது அதிகாரம் பெற்ற நிறுவனம் ஒன்றினால் வெளியிடப்படுகின்ற ஒரு வகை பிளாஸ்டிக் அட்டை கடன் அட்டை என அழைக்கப்படும். கடன் அட்டையை பயன்படுத்தி இலத்திரனியல் பொறியில் பணத்தை பெறலாம். அங்கீகரிக்கப்பட்ட கடைகளில் பொருட்களை கொள்வன செய்யலாம். கடன் அட்டையை சமர்ப்பிக்காமலே கணனியை பயன்படுத்தி இணையத்தினூடாக கடன் அட்டையின் தகவல்களை மாத்திரம் உட்செலுத்துவதன் மூலம் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளலாம். வணிக வங்கிகளால் கடன் அட்டை வழங்கப்படுகிறது. இவ்வாறான அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்காக வணிக வங்கிகளுக்கு வங்கிக் கணக்கொன்று இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இவ்வாறான அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்காக வாடிக்கையாளருக்கு வங்கிக் கணக்கொன்று இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அங்கீகாரம் பெற்ற வியாபார நிலையங்களில் கடன் அட்டையை சமர்ப்பித்து குறிப்பிட்ட பெருமான தொகை வரையில் பொருள்களை கொள்வனவு செய்ய முடியும். அதேபோன்று கடன் அட்டையை பயன்படுத்தி தன்னியக்க டெல்லர் இயந்திரத்தின் மூலம் குறிப்பிட்ட தொகை வரைக்கும் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கடன் அட்டையை பயன்படுத்தி பெற்ற கடன் பெருமான தொகைகள் தொடர்பாக வணிக வங்கிகளே கடன் அட்டை உரிமையாளருக்கு பின்னர் அறிவிக்கும். அக்கடன் பெருமான தொகையை கடன் அட்டையை பயன்படுத்தியவர் அனுமதிக்கப்பட்ட காலத்துக்குள் செலுத்த வேண்டும். குறிப்பிட்ட காலத்துக்குள் அக்கடனை திருப்பி செலுத்தினால் வட்டி வசூலிக்கப்படாத சலுகையும் வழங்கப்படும். அதன் பின்னரான காலத்துக்கு வட்டி செலுத்த வேண்டும். இலத்திரனியல் வலையமைப்பினூடாக தன்னியக்க முறையில் கடன் அட்டை தொடர்பான கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகின்றன. சர்வதேச ரீதியாக பயன்படுத்தக்கூடிய இலத்திரனியல் கடன் அட்டை வலை அமைப்புகளும் உள்ளன.
Visa, Master, American Express, Discovery போன்ற கடன் அட்டைகள் அவ்வாறு சர்வதேச ரீதியாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. Visa, Master, American Express, Discovery என்பன அட்டையை தயாரித்து வழங்கும் சங்கத்தின் பெயராகும், குறியீடாகும். கடன் அட்டை வலையமைப்பின் அனுசரணையுடன் கடன் அட்டைகள் வழங்கப்படுகின்றன. கடன் அட்டை வலையமைப்பின் அனுசரணையுடன் கடன் அட்டைகள் வழங்கப்படுகின்றன. Ceybank bank Visa, Ceybank Visa அட்டை இது இலங்கை வங்கியால் வழங்கப்படுகிறது. பீப்புள்ஸ் விசா அட்டை இது மக்கள் வங்கியால் வழங்கப்படுகிறது. மாஸ்டர் கார்டு சம்பத் வங்கியால் வழங்கப்படுகிறது. சேலான் விசா அட்டை சேலான் வங்கியால் வழங்கப்படுகிறது. கடன் அட்டைகள் இலங்கையில் பயன்படுத்துகின்ற நடைமுறை உதாரணங்களுக்கு இவை எடுத்துக்காட்டாகும். இவற்றிலே விசா, மாஸ்டர் என குறிப்பிடப்பட்டவை இருப்பவை இலத்திரனியல் வலையமைப்பினூடாக கொடுக்கல் வாங்கல் செய்ய அனுமதி வழங்குகின்ற அட்டையை தயாரித்து வழங்கும் சங்கத்தின் குறியீடாகும். இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, சம்பத் வங்கி, சேலான் வங்கி என்பன அந்த அட்டைகளை வழங்கி வாடிக்கையாளருக்கு சேவை வழங்கும் வங்கிகளாகும். அடுத்ததாக வரவட்டை பற்றி பார்ப்போம். வங்கியில் கணக்கு வைத்துள்ள ஒருவருக்கு தனது கணக்கில் உள்ள பணத்தை வியாபார நிலையங்களில் கொடுப்பனவுகளை தீர்ப்பதற்காகவும் கொடுப்பதற்கும் டெல்லர் இயந்திரத்தை பயன்படுத்தி பணத்தினை மீள எடுப்பதற்கும் வங்கிகளினால் வழங்கப்படுகின்ற விசேட பிளாஸ்டிக் அட்டை வகை வரவு அட்டையாகும். கணக்கில் இருக்கும் மீதிக்கு மட்டும் அட்டை உரிமையாளருக்கு கொடுக்கல் வாங்கல் செய்ய முடியும். கணக்கில் உள்ள பணத்தை பயன்படுத்த வட்டி செலுத்த வேண்டியதில்லை. கொடுக்கல் வாங்கல் உடனே அதே வேளையில் இடம்பெறும். இயந்திரத்தின் மூலம் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ATM இயந்திரத்தின் மூலம் வங்கி கணக்கில் காணப்படும் பண பெருமானத்தினை நேரடியாக கொடுப்பனவு செய்வதற்கு இயலுமான வகையில் வணிக வங்கிகளால் தனது வாடிக்கையாளருக்கு வழங்கும் அட்டைகள் வரவட்டைகள் எனப்படும். இதற்கமைய வரவட்டையை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி கணக்கு ஒன்று இருத்தல் வேண்டும்.
இவ்வட்டைகள் மூலம் கணக்கில் உள்ள காசு மீதி வரைக்கும் பொருள் சேவைகளை கொள்வன செய்ய முடியும், கொடுப்பனவை செய்ய முடியும். இதன் மூலம் பொருள் சேவைகளை பெற்றுக்கொள்ளும் போது குறித்த வருமானமானது நேரடியாக வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படும். வாடிக்கையாளருடைய குறித்த வருமானத்தொகை கொள்வரவான கணக்கில் குறைக்கப்பட்டு வங்கியினூடாக விற்பனையாளரின் கணக்குக்கு மாற்றப்படும். இவ்வாறான வரவு அட்டைகளை பயன்படுத்தி தன்னியக்க இயந்திரத்தின் மூலம் பணத்தினையும் மீள பெற்றுக்கொள்ள முடியும். வரவட்டையால் பயன்படுத்தப்படுகின்ற பணம் அவருடைய சொந்த பணமாகும். அவர் வங்கியில் வைப்பு செய்துள்ள பணமாகும். அப்பணத்தை கொடுப்பனவுகளுக்கு பயன்படுத்துவதற்காக வட்டி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கடன் அட்டை செலவுகளுக்கு கடன் அட்டையை செலவுகளுக்கு பயன்படுத்தினால் அது கடன் அட்டை வழங்கிய வங்கிகளில் பெற்ற கடன் போன்றதாகும். இதனால் அக்கடனுக்கு வட்டி செலுத்த நேரிடும். கடன் அட்டையை பயன்படுத்த வங்கிக்கு வருடாந்த சேவை கட்டணமும் செலுத்த நேரிடும். வரவட்டைக்கு வட்டி செலுத்துதல் இல்லை. ஆனால் சிறிய அளவிலான சேவை கட்டணத்தை அட்டை வழங்கிய நிறுவனத்துக்கு செலுத்துதல் வேண்டும். ஒருவரிடம் வரவட்டை கடன் அட்டை இரண்டும் இருந்தால் வரவட்டையை பயன்படுத்துவது லாபகரமானது. கடன் அட்டையிலும் பயன்பாடு உள்ளது. எதிர்கால வருமானம் வரக்கூடியவர்கள் வரவட்டையை பயன்படுத்தி ஒரு பிரிச்சை கொள்வனவு செய்ய வரவட்டையில் பணம் இல்லாத போது கடன் அட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம். பின்னர் மாதந்தோறும் கடன் தொகையை வருமானத்திலிருந்து பகுதி பகுதியாக செலுத்தி கடன் அட்டையை வழங்கிய நிறுவனத்துக்கு தான் செலுத்துறது, செலுத்தி பிரிச்சை தனது உரிமையாக்கி கொள்ளலாம். கடன் அட்டை நுகர்வோரின் நுகர்வை தூண்டி தேவையில்லாத பொருட்களையும் கொள்வன செய்ய காரணமாக அமையலாம். எதிர்காலத்தில் பணத்தை செலுத்த முடியாத சிரமங்களுக்கும் உள்ளாகலாம். வங்கிகளால் வழங்கப்படும் விசேட அட்டை தன்னியக்க டெல்லர் அட்டைகளும் உள்ளன. இந்த அட்டைகள் மூலமாக கணனி துணையுடன் இயங்கும் தன்னியக்க டெல்லர் இயந்திரத்தை பயன்படுத்தி சேமிப்பு கணக்கிலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வகை விசேட வகை அட்டைகள் மூலம் கணக்கொன்றிலிருந்து மற்றொரு கணக்குக்கு பணத்தை மாற்ற முடியும். இந்த அட்டையை பயன்படுத்தி இடைக்கிடையே பணத்தினை ரீலோட் பண்ணவும் முடியும், அதாவது களஞ்சியப்படுத்த முடியும். சேமிப்பு கணக்கில் வைப்பிலிடுதல் மூலமும் ரீலோட் செய்யலாம். வங்கிக்கு செல்லாமலே கடன் அட்டை மூலமாக கணனியை பயன்படுத்தியும் ரீலோட் செய்யலாம். சிமார்ட் அட்டையின் மூலம் கடன் அட்டை, வரவட்டை, ATM அட்டை என்பவற்றின் கர்மங்களையும் மேற்கொள்ள முடியும்.
இந்த வகை அட்டை இலத்திரனியல் பணப்பை எனவும் குறிப்பிடப்படும். இலத்திரனியல் பணம் சார்ந்த தன்னியக்க ரெல்லர் அட்டைகள் மூலம் கொடுப்பனவுகளை தீர்க்கக்கூடிய வேறு விசேட வகை அட்டைகளும் உள்ளன. முற்கொடுப்பனவு அட்டை முன்னரே பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடிய அட்டை வகையே இதுவாகும். காசு அல்லது காசோலைக்கு பதிலாக பாதுகாப்பானதும் இலகுவானதும் இலத்திரனியல் பண கொடுப்பனவு முறையாகும். வங்கிக் கணக்கு இல்லாத ஒருவரும் கூட முற்கொடுப்பனவு அட்டையினை பயன்படுத்துவதன் மூலம் இலத்திரனியல் முறையில் கொடுப்பனவுகளை மேற்கொள்ள முடியும். இவ்வாறு பெற்றுக்கொள்ளக்கூடிய முற்கொடுப்பனவு அட்டைகள் தொலைபேசி அட்டைகள், டிராவல் பாஸ் என்பவற்றை குறிப்பிடலாம். தொலைபேசி அட்டைகளை பயன்படுத்தி வேண்டிய அளவு அதில் உள்ள பணத்தின் அளவுக்கு தொலைபேசியில் பேசிக்கொள்ளலாம். டிராவல் பாஸ் அதை எங்கு கொண்டு சென்றும் போகிற இடங்களில் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் இலத்திரனியல் அட்டை மூலமாக பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். சுற்றுலா செல்பவர்கள், வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் டிராவல் பாஸ் என்பவற்றில் பணத்தை செலுத்தி, முற்பணமை செலுத்தி அந்த அட்டையை பெற்றுக்கொள்ளலாம்.